ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாலாற்றுக்கு வந்துட்டுக்கிறோம். பாலாற்றுக்கு, ஆங்க, பாலாற்றுக்கு தான் வந்துக்கிறேன். அங்கே வந்துட்டு இதான் இங்கே பாருங்க, இங்கே வண்டியில் உக்காந்துக்கிறான். அவன் பயந்து பயந்து ஓடுறாங்க. <laughs> ஏ உக்காருப்பா, நீ வேற சரியான பையனாக்கிறானே அவன். வாப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்தோம். சரி சரி, இங்கே உக்காந்துட்டு பூங்காற்றிலே பூங்காற்றிலே பூங்காற்றிலேன்னு ஒரு பாட்டு பாடி, <laughs> பாட்டு பாடி ஆனந்த காண்போம். இங்கே சில இதெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடலான்னு இருக்கிறோம். பார்க்கலாம். இதோ இது பாருங்க, பேக்கெல்லாம் எடுத்தாச்சு. பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, சுற்றி பாருங்க, சுற்றி பாருங்க. இந்த பையன் மூஞ்ச காமிக்க மாட்டேன்றான். சரி, காமிக்கலாம் கூட பரவாயில்ல. அது முகமூடி வைப்பாட்டுனா தானேப்பா? ஏம்பா, ஆ முகமூடி வைப்பாட்டினா தானே? ஆ போட்டார மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு. ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து என்னென்ன சாப்பிட போகிறோம் என்றால் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறோம். இது கொஞ்சம் பிரிப்பா. ஏய் என்னப்பா இப்படி பயப்படுறியா? ஐயோ யோ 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 எப்பா போதுடா சாமி. இப்போ என்ன நான் சாப்பிட போகிறோம் என்றால் பாரு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பிட போகிறோம்னா, இது பேர் என்னப்பா தெரியல. இது பேர் என்ன சொல்லுப்பா? ஆ சொல்லு. சரி, இது பேர் என்ன சொல்லு? மொக்காச்சோள பொரி, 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 மொக்காச்சோள பொரி. சோலா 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 பொரி, சோலா பொரி, சோலா பொரி, சோலா பொரி, சோலா பொரி, சோலா பொரி, சோலா பொரி. இது சாப்பிட போறோம். அம்மா வேற ஃப்ரெண்ட்ஸ், மசாலா பொரி, மசாலா பொரி, மசாலா பொரி, மசாலா பொரி. வெங்காயம் போட்டது மசாலா பொரி, வெங்காயம் போட்டது மசாலா பொரி, வெங்காயம் போட்டது மசாலா பொரி, வெங்காயம் போட்டது மசாலா பொரி, வெங்காயம் போட்டது மசாலா பொரி. டேய் மசாலா பொரி வாங்கிக்குப்பா, மசாலா பொரி வாங்கிக்குப்பா. போறான் பாரு. வாப்பா, வேற என்ன இருக்குது? கலகா கோட்டை, கலகா கோட்டை. இங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எள்ளு வடை. இது வந்து கலக்கா கோட்டை. கலக்கா கோட்டை மகிமை தெரியுங்களா? உப்பு கலக்காட்டை, உப்பு கலக்கா கோட்டை. இது ஓட்டா என்ன வடை இது? இது பேரு எள்ளுடை, எள்ளுடை, எள்ளுடை.
ஒரு பேக் நாலு வடை, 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 <laughs> ஒரு பேக் நாலு வடை, ஒரு பேக் நாலு வடை, ஒரு பேக் நாலு வடை. சாப்பிட்ருங்களா? சாப்பிட்ரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே. ஏம்பா கொஞ்சம் வாப்பா, இது வாங்கிக்கப்பா கையில். மூஞ்சி காட்டல வாப்பா. ஜெய் அழுகாயிடுதே இல்லை. வாப்பா வாப்பா வாப்பா. என்னப்பா இப்படி மூஞ்சா காட்டுறதுக்கு இப்படி பண்ணுறேப்பா, வாப்பா. இந்த புடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் வந்தாச்சு. வந்து வந்து நாங்கள் சாப்பிட்டு இப்போ சாப்பிட்டு தொடங்க போகிறோம். அதனால் வந்து எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிக்கிறேங்க. பாய் பாய் ஸ்டூடெண்ட். ஸ்டூடெண்ட் தப்பு. Bye friends.